பூமாரி என்ன அழகா இருக்கு தெரியுமா? என் கண்ணே பற்றும் போல இருக்கு, அம்புட்டு அழகா இருக்க. கூட ரெண்டு நகை போட்டுக்க கூடாதுக்கா? ரொம்ப நல்லா இருக்கு இந்த சாரி உனக்கு. பூமாரி, காலையில சீக்கிரமா எந்திரிச்சிடணும் என்ன? நம்ம வீட்டுல படுத்த மாதிரி பத்து மணி நேரம் கிடந்து தூங்கக்கூடாது. குறைஞ்சது ஒரு அஞ்சரை ஆறு மணிக்குள்ள எந்திரிச்சிடணும் என்ன? எந்திரிச்சு வாசலை பெருக்கி கோலம் போட்டு அத்தை மாமாக்கு காப்பியெல்லாம் போட்டு கொடுக்கணும். சீக்கிரமா எந்திரிச்சிடணும் என்ன? அவங்களே வந்து எழுப்புறவரை தூங்கக்கூடாது.
எங்கிட்ட எங்கம்மா வாசல் பெருக்கி போடுறதுக்குன்னா இத்தா பெரிய வாசலை நான் பெருக்கி கோலம் போட்டேன்ட்டு வையேன், என் இடுப்பே உடஞ்சு போகும். போம்மா, உனக்கு வேற வேலை இல்லை.
அடியே, பொம்பளை பிள்ளைங்க காலையில எந்திரிச்சோமா வாசல் பெருக்கணுமா கோலம் போட்டோமான்னு இருக்கணும். அதானே நம்ம வீட்டுல அந்த பழக்கம் இருந்தா தானே உனக்கு இங்கிட்டும் வரும். சரி சரி, நாளைக்கு ஒரு நாள் நான் வாசல் பெருக்கி கோலம் போடுதேன் என்ன? தினமும் நான் வந்து செய்ய முடியுமாடி? நாளைக்கு நான் கிளம்பிடுவேன். இனிமே நீ தான் செய்யணும். எம்புட்டு பிறவிய வாசலா இருந்தா என்ன? நல்லா பெருக்கி போட்டு வாசல்ல லேசா தண்ணி தெளிச்சு ஒரு சிம்பிளா ஒரு கோலத்தை போடு போதும். அதுக்கு இம்புட்டு பெரிய வாசல்னா அம்புட்டு பெரிய கோலமா போடணும்னு இருக்குது. சரி பூமாரி, அம்மா சொல்லுதேன்னு நினைச்சுக்கிடாத எதுவும். இன்னிலிருந்து உன் வாழ்க்கையை நல்லபடியா நீ ஆரம்பிக்கணும் என்ன? மாப்பிள்ளை நல்ல குணமானவர், எல்லாம் உன்ட்ட ஏற்கனவே பேசியாச்சு, நீ பேசுறதுக்கு எதுவும் இல்லை. அத்தை மாமா பாத்துக்க, உன் புருஷனை பாத்துக்க, வீட்டுக்கு அடிக்கடி வரன்ட்டுலாம் அடம் பிடிக்க கூடாது என்ன? மாப்பிள்ளையா கூட்டிட்டு வருவாரு.
ஆமா, மாப்பிள்ள பெரிய மாப்பிள்ள, அவனை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. ஒரு மாசம் தானே பல்ல கடிச்சிட்டு இருந்துட்டு அடுத்த மாசம் அங்க ஓடியாந்துட மாட்டேன்.
என்னடி வாய்க்குள்ள முணுமுணுத்துட்டு கிடக்க? பாரு, மாப்பிள்ளை எம்புட்டு பாசம் இருந்தா மேல ரூம்பெல்லாம் டெக்கரேஷன் நடக்குதாமா. இந்த வாசப்படியெல்லாம் பாரேன், ஃபுல்லா பூவை போட்டு அப்படி வச்சிருக்காங்க. நல்லா பாசம் இருக்க போய் தானே இதெல்லாம் செய்தாரு. என்னம்மா நீயும் அவரை புரிஞ்சு அனுசரிச்சு போய்க்கணும். எதுக்கெடுத்தாலும் கோவப்படக்கூடாது. வாங்க போங்கன்னு மதிப்பும் மரியாதையுமா பேசணும். சமைய தெரியாட்டாலும் அத்தைக்கு கூட மாட காய் என்ன இருக்க, இந்த அரிசி கழுவி கொடுக்க, அப்படி இப்படி சின்ன சின்ன வேலையில பாத்துக்கணும் என்ன? எப்பவும் டிவியும் போகணுமா இருக்கக்கூடாது.
இப்ப என்னம்மா நீ சொல்ல வர? எனக்கு தலை வலிக்குது, ஏற்கனவே தலை வலி, இதுல நீ வேற. போன் எந்த நேரம் மோண்டிட்டு இருக்க? போன் என்ன கையிலே இருக்குது? அங்க அண்ணனுக்கு போன் எடுத்து வச்சிருப்பேன். எனக்கு எங்க இப்ப போன் இருக்குது? நீ போன் போடனாலும் இவர் செல்லையோ இல்ல அத்தை மாமா செல்லையோ போட்டாதானே எனக்கு பேச முடியும். எனக்கு ஒரு போன் வாங்கி கொடுக்க வேண்டியதுனம்மா.
ஆமா என்ன? சரி பொறுடி, அப்பாட்ட சொல்லுதேன் என்ன, முடிஞ்சா ஒரு போன் வாங்கி தர சொல்லுதேன், பேசுறதுக்கு வேணும்ல. சரி பூமாரி, உடம்ப பாத்துக்க, எதுவும் நினைச்சுக்கிட்டு இருக்க கூடாது. நடக்காதெல்லாம் நன்மைக்கே நினைச்சுக்க என்ன? உனக்கு இனிதான் ஒளிமயமான எதிர்காலம் அமைஞ்சிருக்கு, அதை தக்க வச்சுக்க. அம்புட்டுதான் அம்மா சொல்ல முடியும், பாத்துக்க. சரிம்மா, அந்த பூ இருக்குல்ல தள்ள வச்சுக்க, டயம் ஆகுதுல்ல. சரி, உடம்ப பாத்துக்க என்ன பூமாரி.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு பூமாரி எனக்கு. உன்னை நல்ல ஒரு இடத்துல கரை சேர்த்துட்டோங்கிற ஒரு சந்தோஷத்தோடு இருக்கோம் நானும் அப்பாவும்.
என்னடா இந்த நேரம் வந்திருக்க? நல்ல வேளை வந்த. போர் அடிக்கும் மாப்ள, வீட்டுக்குள்ள இருந்து மாடிக்கும் மாடியில இருந்து வீட்டுக்கும் ரொம்ப போர். நல்ல வேளை நீயாவது வந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாமாடா?
இல்ல மாப்பிள்ள, நேத்தே சொன்னேன்ல நீ கிளம்பிடுவேன்னு, அதான் வந்து பாத்துட்டு போலாமேன்னு வந்தேன். என்னடா மாடிதான் தடால் புடலா மாறி இருக்கு, எப்பண்டா இங்க பூந்தோட்டமா மாறிச்சு? சோஃபா இதெல்லாம் போட்டு ம் மக்களை படுத்திருக்கியே, என்ன பூமாரிக்காவா?
டேய் நான் எதுவும் பண்ணலடா, அம்மா தான் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிருக்காங்க. நல்லா இருக்குல்ல? எனக்கே ஆச்சரியமா இருந்தது நம்ம மொட்டை மாடியான்னு. இன்னும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்கேயும் போண்டாடா, மாடியிலே பேசாம இருந்து ஜாலியா விடிய விடிய பேசிட்டு என்ஜாய் பண்ணலாம்.
ம் என்ஜாய் பண்ணலாம் என்ஜாய் பண்ணலாம். அப்புறம் மாப்பிள்ள பூமாரிய பத்தி என்ன முடிவு எடுத்திருக்க?
பூமாரிய பத்தி நினைக்க என்னடா இருக்கு, இன்னும் ஒன் மந்த் இருப்பா, அப்புறம் கிளம்பி போயிட்டே இருப்பா. நம்ம எப்பவும் போல ஜாலியா இருக்கலாம் மாப்ள. கல்யாணம் ஆகிட்டுங்கிறதுக்காக எல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் விட முடியுமா? அது இல்லாம இது ஒரு பொம்மை கல்யாணம் மாதிரி தானே.
என்ன மாப்பிள்ள சொல்ற, பொம்மை கல்யாணமா? என்னடா நீ வேற, அவன் அவன் கல்யாணம் ஆகாம வெக்ஸ் ஆகி திரிஞ்சிட்டு இருக்கான். நல்ல ஒரு பொண்ணு அமைஞ்சிருக்கு, அதுவும் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிருக்க, பொம்மை கல்யாணம்னு சொல்ற?
டேய் இந்த கல்யாணம் எப்படி நடந்து எதுக்காக நடந்துன்னு எல்லாம் உனக்கே தெரியும். தெரிஞ்சுட்டே தெரியாத மாதிரி கேக்குற பத்தியா? ஆஹ் என்னவோ அப்பாவை அவ கோவமா பேசின ஒரு ரீசனுக்காக தான் கல்யாணம் பண்ணேன். உம் அவளுக்கே என்ன பிடிக்கல, எனக்கு அவளை சுத்தமா பிடிக்கல. ஏதோ அம்மா அப்பா ஆசைப்படுறாங்களே அப்படின்னு ஒன் மந்த் இங்க ஸ்டே பண்ண வந்திருக்கா. டைவர்ஸ்க்குலாம் ஏற்கனவே பேசிட்டேன் மாப்ள. சீக்கிரம் நல்ல ஒரு லாயரா பார்த்து டைவர்ஸ் அப்ளை பண்ணணும். ஒன் மந்த்ல டைவர்ஸ் கிடைக்காதுதான், இருந்தாலும் ஏதாவது ட்ரை பண்ணி கிடைக்குதான்னு பாக்கணும். கிடைச்சா வீட்டுக்கு அனுப்பிச்சிட வேண்டியதான். அப்படி கிடைக்காதெல்லாம் ஒன்றும் கவலை இல்ல, ஒன் இயர் ஆகும்னு எனக்கு தெரியும். ஒன் மந்த் இங்க இருத்திட்டு அப்படியே உங்க வீட்டுல போய் அனுப்பிட வேண்டியதான். நல்லா படிச்சுட்டு அங்கேயே இரு அப்படின்னு. படிப்பு முடியும் ஒன் இயர் ஆகுமா, அதுக்குள்ள டைவர்ஸும் ரெடி ஆகும். கையில கொடுத்து டாட்டா பை பைன்னு சொல்லிட்டு வந்துட வேண்டியதான்.
என்ன விக்ரம் இப்படிலாம் பேசுற? மனசுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. வாழ்க்கைங்கிறது உனக்கு அவ்வளவு அசால்ட்டா போச்சு அப்படிதானே? கல்யாணம் நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு ஒரு மாசத்துல வீட்டுக்கு அனுப்பி வைக்கன்னு சொல்றியே, உனக்கு ஏதாவது இருக்காடா? பிடிச்சோ பிடிக்கலையோ இன்னும் அவதான் உன் பொண்டாட்டி, நீ அவளை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அது இல்லாம அவளுக்கு ஒண்ணு பிடிக்கலனாலும் உன்னை பிடிக்க வைக்கணும்டா, அதுதான் அவளோட கெத்து. அதை விட்டுட்டு அவ டைவர்ஸ் கேக்குறா, எனக்கும் பிடிக்கல, நல்ல லாயரா பார்த்து அனுப்பணும்னு சொல்ற, இதெல்லாம் நல்லாவா இருக்கு? ஏதோ காமெடிக்கு பேசிக்கலாம், ஆனா இதெல்லாம் நடைமுறையில நல்லா இருக்காது மாப்பிள. வீட்டுல அம்மா அப்பா பேரு எவ்வளவு ஒரு ஆசை இருந்தா இந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் பண்ணிருப்பாங்க. அவங்க முகத்துல எவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்காங்க. நீ என்னடான்னா இப்படி பேசிட்டு இருக்க?
டேய் வேற எப்படி நான் பேச சொல்ற?
வாப்பா ராஜு, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? அன்னைக்கு கல்யாணத்துக்கு உன்னை பார்த்தது, இன்னைக்குதான் நீ வந்திருக்க. நல்ல வேளை நீயாவது வந்த. அவன் கொஞ்சம் ரெடியாக சொல்லுப்பா. பாரு, அதே பேண்ட் ஷர்ட்டோட நிக்கிறான். டைம் ஆச்சு. டேய், இன்னும் மணி ரெடி ஆகல?
ஆ ஆண்டி நல்லா இருக்கேன் ஆண்டி. என்னவோ கடவுள் புண்ணியத்துல நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சு பார்த்தீங்களா?
நான் உன்னை ரெடி பண்ணி கூட்டிட்டு வரேன் ஆண்டி, நீங்க போங்க.
அம்மா, நான் ராஜுவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நாங்க பேச வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. கொஞ்சம் லேட் ஆகும். நீங்க எல்லாம் சாப்பிட்டு போய் படுங்க, நான் வர்றேம்மா.
என்னது, எல்லாரும் போய் படுங்களா? நல்லா இருக்குடா உன் கதை. பாரு ராஜு என்ன சொல்றேன்னு. அங்க ஒரு பொண்ணு இவனுக்காக காத்துட்டு இருக்கா, எல்லாரும் போய் தூங்கணுமா, இவன் பேசிட்டு போனான். டேய் நீ இன்னும் பழையபடியே நினைச்சிட்டு இருக்க, நீ இப்போ ஒரு குடும்பஸ்தன், உனக்கு கல்யாணம் ஆயிட்டு, முன்ன மாதிரிலாம் இல்ல. ஐயோ ஐயோ ராஜு, இவனை கொஞ்சம் புத்திமதி சொல்லி அனுப்பி வைப்பா. இந்த காலத்து பிள்ளைங்க ஏன் தான் இப்படி இருக்கோ ஒன்னும் புரிஞ்சுக்கிட மாட்டேங்குது, சின்ன பிள்ளைத்தனமாவே இருக்குது. பூமாரி ரெடியானானு தெரியலையே, அவளையும் போய் பாப்போம்.
டேய் பாருடா பாரு, அவங்க முகத்துல எவ்வளவு சிரிப்பு சந்தோஷமா போறாங்க. பையனை கல்யாணம் ஆயிட்ட அப்படின்னு என்ன ஒரு சந்தோஷத்துல போறாங்க. ஒரு மாச வாழ்க்கை அதுக்கப்புறம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்றியே, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையாடா. மொத கிளம்பு, எதுவும் நீ பேசக்கூடாது, மொத கிளம்பு வா. விக்ரம் எதையும் நீ பேசக்கூடாது, மொத கிளம்பு கிளம்புன்னு. பாஸ்ட் is past, ஓகேவா? உனக்கு நல்ல லைஃப் அமைஞ்சிருக்கு, இன்னையில உனக்கு புது வாழ்க்கை, ஓகேவா? அந்த பொண்ணு நல்லபடியா கடைசி வர கண்கலமா உங்காம பாத்துக்கிறது உன்னோட கடமை சொல்லிட்டு அதை எதையும் சொல்லக்கூடாது. இந்த ஒரு மாச டிராமா, ஒரு மாச லைஃப் இதெல்லாம் மறந்துரு, ஓகேவா? அம்மா அப்பாக்காக நீ வாழ்ந்துதான் ஆகணும். கிளம்புடா மொத.
என்னம்மா ரெடி ஆயிட்டியா? ரொம்ப சந்தோஷமா இருக்குமா மனசுக்கு. என் பையனுக்கு கல்யாணம் ஆயிராதா ஆயிராதா, நான் வேண்டாத தெய்வம் இல்ல, போடாத நேர்த்தி கடன் இல்ல. என்ன ஒண்ணு, கல்யாணம் ஊர் மிச்சம் பண்ணணும்னு நினைச்சோம், சிம்பிளா நடந்துட்டு. சரி, யார் யாருக்கு எப்படி கல்யாணம் நடக்கணும் விதி இருக்கோ அப்படிதான் நடக்கும். என்ன பூமாரி எதுவும் நினைக்காதேனம்மா, நாங்க இருக்கோம், நல்லா உன்னை பாத்துக்கிடுவோம். என் பையனும் அப்படிதான் கோவப்படுவான், ஆனா உடனே சமாதானம் ஆயிடுவான். கோவம் இருக்கிற இடத்துலதான் கோணம் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கொஞ்சம் முன்கோபி தான். உன்னை நல்லா பிடிச்சிருக்கனால தானே கல்யாணம் பண்ணியிருக்கான். அதனால அவன் ஏதாவது கோவப்பட்டாலும் கொஞ்சம் புரிஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணி ஒருத்தங்க ஒருத்தவங்க விட்டு கொடுத்து நல்லபடியா வாழ்க்கையை ஆரம்பிங்கம்மா. பூமாரி அவன் வாழ்க்கையை நல்லபடியா ஆரம்பிமா. என்ன ஆல் the best. போ.
ஆ சரிங்க அத்தை.
மேல மாடியில ரெண்டாவது ரூம் நம்மா, அந்த பூவெல்லாம் வச்சு டெக்கரேஷன் பண்ணிருக்கல அந்த ரூம் தான். என்ன?
இந்த அம்மா சும்மாயே இருக்க மாட்டாங்க. எதுக்குதான் இந்த தேவையில்லாத அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களோ, எதுக்கு இதெல்லாம்? பாவம் அம்மா பூமாரி கூட சந்தோஷமா வாழ போறோம்னு நினைச்சு பண்ணிருக்காங்க. ஒரு மாசம் தான் இருக்க போறா அப்படின்னு தெரிஞ்சா அம்மா என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க? இல்ல அம்மாட்ட எப்படி இதை நம்ம சொல்லிதான் ஆகணும். இப்போ இல்ல, பூமாரி போறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அம்மாட்ட எல்லாமே சொல்லிடணும். அப்பதான் நல்லது. இல்ல பெரிய பிரச்சனையே வந்துரும். இந்த ராஜு வேற எதையாவது சொல்லி குழப்பி விட்டுட்டு போயிடுவான். வாழ்க்கை வாழ்க்கைங்கிறான். வாழ்க்கை பிடிச்சவங்க கூட தான் வாழ முடியும். எல்லாரு கூடயும் வாழ முடியுமா என்ன? என் மனசுக்கு பிடிச்ச என் அனிதாவே இல்லாம போயிட்டா. இன்னும் நான் வாழ்ந்துதான் என்ன பண்ண? அம்மா அப்பாவுக்காக இந்த உயிரோடி இருக்கிறேன், அவ்வளவுதான். இல்ல என்னைக்கோ அதுவும் போயிருக்கும். சரி, அவ வந்தவுடனே நமக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சிருக்கோம். அதை அவள்கிட்ட கண்டிப்பா ஷேர் பண்ணணும். இந்த வீட்டோட இன்ஸ்ட்ரக்ஷனும் அவள்கிட்ட சொல்லணும். அப்பதானே அவளுக்கு தெரியும். இல்ல அங்க திமிரு காமிச்ச மாதிரி இங்கேயும் காமிச்சிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? அதனால அவள்கிட்ட எல்லாம் சொல்லணும். Come here.
உறக்கம் அதற்கும் இல்லை இரக்கம். இமைகள் ஒன்றாக எப்போதும் சேராமல் இடையில் நின்றாயே இது நியாயம்?
என்னாச்சு உனக்கு? வாய் ஆண்டு பொழந்துட்டு பார்த்துட்டு இருக்கான். ஏன் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததே இல்லையாக்கும்? குறுக்கேன். என்ன வாய் ஆண்டு பொழந்து பார்த்துட்டு இருக்கீங்க?
இல்ல பூமாரி, இன்னைக்கு ஏதோ புதுசா தெரியல, அதான் ஏதோ ஒரு சேஞ்சஸ் இருக்கு உங்ககிட்ட இன்னைக்கு. Sit down.
பரவாயில்ல, நான் நிக்கிறேன். என்ன சொல்லு, சீக்கிரம் சொல்லு, தூக்கமா வருது எனக்கு.
அட உட்காருன்னு சொல்றேன்ல, ஃபர்ஸ்ட் நாளே கோவப்பட வைக்காத, ஓகேவா? Please sit down. உன்கிட்ட கொஞ்சம் சில விஷயங்கள் பேசணும். இந்த வீட்டோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் உனக்கு தெரியாது, அதான் சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கலாமே அப்படின்னா. உட்காரு, உன்கிட்ட நிறைய விஷயம் பேச வேண்டியிருக்கு.
பரவாயில்ல, நின்னுட்டே பேசலாமே, அதை பத்தி ஒண்ணும் இல்ல. எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நிக்கிறேன். என்ன சொல்லு.
அட உட்காருன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ போட்டு சும்மா பேசிட்டே இருக்க. உட்காரு உட்காருடி. உம் மயிலே மயிலே இறகு போடுனா இறகு போடாதுன்னு சொல்லுவாங்க, அதை புடுங்கி எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் உன்னை ட்ரீட் பண்ணணும் போல இருக்க. சாஃப்டா சொன்னா உனக்கு புரிய மாட்டுக்கு, கோவப்பட்டா கதை நடக்குது அப்படிதானே? எதுவுமே உன்னை கோவப்பட்டாதான் கதை நடக்கும் போல இருக்குது.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. எது வேணும் சொல்ல வந்து சீக்கிரம் சொல்லு, எனக்கு தூக்கம் வருது. அதுதான்.
இந்த பாரு, மொத நீ வா போ இதெல்லாம் சுத்தமா எனக்கு பேசுறதே பிடிக்காது. மரியாதை, நீ எனக்கு மரியாதை கொடுத்தாதான் நான் உனக்கு மரியாதை கொடுப்பேன். உம் அம்மா அப்பா கிட்ட வச்சு நம்ம நல்ல ஒரு அந்யோன்யமான கப்புள்ஸ், ஓகேவா? அதாவது உன்னோட தோல்ல கை போடுறது, ஹக் பண்றது.
என்ன ஹக் பண்ணுவியா? அதெல்லாம் முடியாது. என்ன அம்மா அப்பா கிட்ட வச்சு அந்யோன்யமா கபுலா நடக்கணும் அம்புட்டு தானே, அதை பாத்துக்கலாம். தொடாம கூட நம்ம பேசிக்கலாம். நான் பாத்துக்கிறேன்.
அடேங்க அப்பா, என்ன மாதிரி பயப்படுற? நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லம்மா, சும்மா அவங்க நம்ம பார்க்கும்போது நம்ம ஒரு அந்யோன்யமான கப்புள்ஸ் மாதிரி தெரிய வேண்டாம், அதுக்காக தான். நீ வேண்டான்னு சொன்னாலும் தோணுச்சுன்னா ம் ஓகே. அப்புறம் அம்மா அப்பா கிட்ட வச்சு அத்தா மாமா அந்த வீடு மட்டும் தான் யூஸ் பண்ணணும், ஓகே? அவங்க சந்தோஷமா இருக்கணும் மொத்தத்துல, எனக்கு அதுதான் வேணும். அப்புறம் இந்த வீட்டுல உனக்கு வசதி வாய்ப்புக்கோ உனக்கு சாப்பாட்டுக்கோ எந்த குறையும் வராது, அதுக்கு நாங்க எல்லாருமே கேரண்டி, ஓகேவா? உம் உனக்கு என்ன டிஷ் வேணும்னா சொல்லு, அம்மா சமைச்சு தருவாங்க. இல்லையா ஹோட்டல் போகணுமா, நான் இருக்கேன், ஹோட்டல் கூட்டிட்டு போறேன். எல்லாருமே ஹோட்டல் போய் சூப்பரா சாப்பிட்டு வரலாம். அப்புறம் போர் அடிக்கினா சொல்லு, மூவி அப்புறம் மால் அந்த மாதிரி போயிட்டு வரலாம். உனக்கு இங்க ராஜ வாழ்க்கை தான், போதுமா? இந்த ஒரு மாசமும் இந்த வீட்டுல உன்னை ராணி மாதிரி தான் எல்லாரும் தாங்குவாங்க. ஈவன் நான் கூட அப்படிதான். நீ எங்க வீட்டுக்கு வந்துட்டு கெஸ்டா தான் நான் நினைக்கிறேன். ஒரு மாசம் உனக்கு என்னென்ன தேவைகள் உண்டோ எல்லாம் கிராண்டா பண்றது என்னோட வேலை, ஓகேவா? அதே நேரம் ஒரு மாசம் நீ எங்க அம்மா அப்பா ஹாப்பியா வச்சிருக்கணும். உன்னால எவ்வளவு தூரம் முடியுமோ அந்த அளவு நீ ஹாப்பியா அவங்கள வச்சுக்கிட்டேன்னு வையேன், நீ கேட்கற டைவர்ஸ் ஒரு மாசத்துல உன் கையில இருக்கும். அதை விட்டுக்கிட்டு இவன் நம்ம கல்யாணம் பண்ணிட்டான், நம்ம வாழ்க்கையை கெடுத்துட்டான், ஆச்சா பூச்சா அப்படின்னு சொல்லி எங்க வீட்டுல நிம்மதி யாருக்காவது கெடும்படி நடந்த என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, பாத்துக்க. என்னன்னாலும் நான் பண்ணுவேன்.
நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் உண்மை அதுதானே. என் வாழ்க்கையை கெடுத்த மகாராசன் நீ தானப்பா.
என்ன ரிவெஞ்ச் எடுக்கலான்னு பிளான் பிளான் போட்டிருக்கியோ?
உனக்கு நான் ஏன் ரிவெஞ்ச் கொடுக்கணும்? கடவுளே கொடுப்பான். எந்த ஒரு பொண்ணுக்கும் எந்த ஒரு ஆம்பளையும் மனசால துரோகம் பண்ணணும்னு நினைச்சா கூட அந்த கடவுள் இருக்காரு, அவரு கொடுப்பாரு. நான் ஏன் கொடுக்கணும் உனக்கு தண்டனை? எல்லாம் மேல இருக்கிறவருக்கு நீ கணக்கு கொடுத்துதான் ஆகணும். எப்ப பாப்பா குடும்பத்தோடு கவனிக்கிறத பார்த்தா எனக்கு உடம்பெல்லாம் புல் அரிக்குது. எப்படி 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 ஒரு பொண்ணுக்கு விருப்பம் இல்லாம தாலியை கட்டுவீங்களா? நீங்களே அதை பண்ணுவீங்களா இதை பண்ணுவீங்களா? ஒரு மாசம் ராஜ உபதேசம் பண்ணுவீங்களா? என்ன நீ பண்ண தப்புக்கு பிராயச்சித்தம் தருவியோ? உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்ல. சீ, நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
ஏய் என்னடி நானும் பாத்துட்டு இருக்கேன், ரொம்ப வாய் ஓவரா பேசிட்டு இருக்க. இங்க பாரு, தப்பு உன் மேலதான். நீ பண்ணோட தப்பு தான் நீ அனுபவிக்கிற, சரியா? அதுக்கு பிராயச்சித்தமா ஒண்ணும் இல்ல. என்னவோ உன்னை கல்யாணம் பண்ணிட்டேங்கிற ஒரே ரீசனுக்காக தான் நான் பேசாம இருக்கிறேன். என்ன அப்புறம் எங்க வீட்டுல இந்த ரிசப்ஷன் அது இதெல்லாம் வைக்கணும்னு பிளான் போடுவாங்க, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நீ சொல்ற.
நான் எதுக்குடா சொல்லணும்? ரிசப்ஷன் இங்க கண்டிப்பா வச்சே ஆகணும். ஊரை கூட்டி தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாத்தையும் இங்க கூப்பிடணும். ஒரு மாசம் இருந்துட்டு அப்புறம் போவேன்ல, அப்புறம் நாலு பேர் உங்க கால் துப்புவாங்கல்ல, அப்ப கேவலப்படுவீங்க பாரு. அப்பதான் எனக்கு சந்தோஷமே, அப்பதான் எனக்கு நிம்மதியே ஆகும். என்னை நீ என் வாழ்க்கையை கெடுத்தில்ல, அதுக்கு பிராயச்சித்தம் அதுதான். அது எப்படி? ஓஹோ, எங்க ஊர்ல மட்டும் நாங்க ரிசப்ஷனுக்கு எல்லாத்தையும் கூப்பிட்டு பண்ணோமா, அதுக்கு நீங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்களாம், இங்க மட்டும் வைக்க கூடாதான். எப்படி இருக்குது?
உங்க ஊர்ல ரிசப்ஷன் வைக்கணும் நாங்க கம்பல் பண்ணலையே, உங்க அம்மா அப்பா தான் சொன்னாங்க வச்சே ஆகணும் அப்படின்ட்டு. அதுக்காக ஓகே சொன்னேன். அவங்க சொல்றதுக்குலாம் அண்ணே. ஈவன் நான் உங்களை வருத்தப்படும்படி உங்க ஊர்ல யார் முன்னாடி நடந்தது இல்ல, எல்லாத்தையும் சந்தோஷமா தான் பேசியிருக்கேன். எல்லாருக்கும் என்ன பிடிக்கிற மாதிரி தான் நடந்திருக்கேன். ஓகேவா? அத மாதிரி நீங்க நடக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். நடந்ததெல்லாம் விடு, ஓகே? இனி நடக்கிறதா பாரு.
நீ எனக்கு கல்யாணம் பண்ணது ஒரு கொலை பண்ணதுக்கு சமம். என் வாழ்க்கையை தொலைச்சுக்கிட்டு எல்லாம் நடந்ததெல்லாம் மறந்துடு, இனி நடக்கிறத மட்டும் பாரு. ஒரு மாசம் வச்சுட்டு உன்னைய வீட்டுல கொண்டு விட்டுருவேன் அப்படிம்ப நான் அதுக்கு பல்ல பல்ல காமிக்கணும், அப்படிதானே?
சரிடி, இப்போ உனக்கு என்ன பண்ணணும், இல்ல என்ன பண்ணணும்னு நினைக்கிற சொல்லு. என்ன குடும்பம் கழிக்கணுமா? வா, குடும்பம் தானே நடத்தலாம், வா, நான் ரெடி. எதுக்கும்.
பூமாரி, இவன் பேச்ச எப்படியோ பேசி எங்கிட்டோ இழுத்துட்டு போறான். ம்ஹும். பாரு, என் துறை பிடிக்கல அப்படி இப்படின்னா இப்ப குடும்பம் நடத்தலான்னு கூப்பிடுறான். இதெல்லாம் சரியா படல. அவன்கிட்ட ஏட்டிக்கு போட்டி பேசிட்டு இருக்காம எனக்கு தூக்கம் வருதுன்னு பேசாம படுத்துரு. அதான் உனக்காக இப்போதைக்குள்ள சேஃபு. ஒரே ரூம்ல வேற இருக்கிறோம். இப்ப எது நடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. சத்தம் போட்டு நம்ம ஊரையும் கூப்பிட முடியாது. அதனால நீ தான் கொஞ்சம் பொறுத்து போகணும். உனக்கு காரியம் முக்கியமா வீரியம் முக்கியமான்னு நீ ஏன் முடிவெடுத்துக்க. ம், நமக்கு காரியம்தான் முக்கியம். ஒரு மாசம் வர நம்ம கோபம் எதுவும் படாம பல்ல கடிச்சுக்கிட்டு போயிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். இவங்க ஆடுற கூத்துக்கு ஒரு மாசம் ஆடித்தானே ஆகணும். என்ன செய்ய, மாட்டிக்கிட்டோம்ல.
ஏய், என்ன உனக்குள்ள பேசிட்டு இருக்க? சொல்லு. குடும்ப நடத்த நான் ரெடி, நீ ரெடியா?
ஆ, இல்லைங்க, ஏதோ டென்ஷன் அப்படி பேசிட்டேன், மன்னிச்சுக்கிடுங்க. நீங்க சொல்லதான் சரி. ஒரு மாசம் எனக்கு இல்ல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் நடந்துக்கிறேன். நீங்க எது சொன்னாலும் எனக்கு ஓகே தான். அதுக்கப்புறம் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணி என்னை கொண்டு விட்டுருவீங்கல்ல? நீங்க சொல்றது சரிதானே? எங்க வீட்டுல யார் மனசையும் நீங்க கஷ்டப்படுத்த மாதிரி நடந்துக்கல. எல்லாத்துக்கும் உங்களை வரும்போது பிடிச்சிருந்து எல்லாருமே நல்ல மாப்பிள்ள, தங்கமான ஒரு அப்படிதானே சொன்னாங்க. அதே மாதிரி நானும் நடந்துக்கிறேன். அத்தா மாமாக்கு ஒரு நல்ல மருமகளா நான் நடந்துக்கிறேன், சரிங்களா? வேற எதையும் உங்க மனசுல போட்டு குழப்பிக்கிறாதீங்க. எனக்கு தூக்கம் வருது, தூங்கட்டுமா?
ம், அப்படிவா வலிக்கு. சரியான ஆளாதான் இருக்கா. சரி சரி, கீழே போய் படுத்துக்க. எனக்கு பெட்லயே படுத்து பழகிடுச்சு.
ஆ, நான் மேல படுத்துக்கிறேனே, நீங்க கீழே படுத்துக்கிடுங்களேன்.
என்னது? இது என் வீடு, என்னோட பெட்டு, ஓகேவா? உனக்கு அப்செக்ஷன் என்ன வேணா படுத்துக்கோ. நான் அணக்கட்டுல தான் படுத்துப்பேன்ப்பா. உனக்கு வேணா இங்க படுத்துக்க, இல்ல கீழே வச்சு படுத்துக்க. உன் வீட்டுல வரும்போது என்னெல்லாம் பேசின, ஒரு பெட்ல படுக்கிறது கூட இது என்னோட பெட்டு, எங்க வீடு அப்படின்னு சொன்னேல, இது இப்ப எங்க வீடு.
நம்ம வாயும் வச்சு சும்மா இருந்தா இல்லையே. சரிங்க, நான் கீழே படுத்துக்கிறேன்.